வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பது ராஜேஸ்வரி முத்து. தென் தமிழகத்தில் முதல் முறையாக மதுரையில் சதுரங்க திருவிழா. சுழற்கோப்பையுடன் 40 லட்சம் ரூபாய் பரிசு அறிவிப்பு. Russia, England, France, America, New Zealand, Belarus உள்ளிட்ட 20 நாடுகளிலிருந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்ற 38 முதல் தர வீரர்கள் பங்கு பெறும் முத்துராமலிங்கம் சதுரங்க கோப்பைக்கான போட்டிகள் வரும் 23ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மதுரை வேலம்மாள் கல்வி குழுமத்தின் சார்பில் வேலம்மாள் பொறியியல் கல்லூரியில் மதுரை சதுரங்க திருவிழா வரும் டிசம்பர் 23ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை 8 நாட்கள் நடைபெறுகிறது. மூன்றாவது சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் சதுரங்க போட்டிகள் வரும் 23ஆம் தேதி துவங்கி 28ஆம் தேதி வரை ABC என 3 பிரிவுகளில் நடைபெறுகிறது. ஏ பிரிவில் நடைபெறும் சதுரங்க போட்டிகளில் Russia, England, France, America, New Zealand, Belarus உள்ளிட்ட 20 நாடுகளிலிருந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்ற 38 முதல் தர வீரர்கள் பங்கு பெறுகின்றனர். ஏ பிரிவில் முதல் பரிசாக 3 லட்சம் ரூபாயும் ஒரு பைக்கும் வழங்கப்படுகிறது. இதேபோல் பி பிரிவில் 1700 புள்ளிகள் பெற்று உள்ள சதுரங்க விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ளும் போட்டிகளும், இதில் வெற்றி பெறும் பி பிரிவு வீரருக்கு 2 லட்சம் ரூபாய் முதல் பரிசும் ஒரு பைக்கும் வழங்கப்படுகிறது. இதேபோல் சி பிரிவில் 1500 புள்ளிகள் பெற்ற வீரர் பங்கு பெறும் சதுரங்க வீரருக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய் பணமாகவும் பைக் ஒன்று வழங்கப்படுகிறது. தனித்துவமாக விளையாடும் வீரர்களுக்கு என 5 பைக்குகளும் மொத்தம் 8 பைக்குகள் மற்றும் 100 சைக்கிள்கள் வழங்கப்படுகிறது. முதல் பரிசுகள் தவிர பங்கு பெறும் சதுரங்க வீரர்களுக்கு ரூபாய் 40 லட்சம் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்படுகிறது. முத்துராமலிங்கம் சதுரங்க கோப்பைக்கான போட்டிகள் வரும் 23ஆம் தேதி முதல் வரும் 28ஆம் தேதி வரை வேலம்மாள் பொறியியல் கல்லூரியில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. நாளை காலை 9 மணிக்கு துவங்கும் மூன்றாவது சர்வதேச சதுரங்க போட்டிக்கு கணினி மூலம் முன்பதிவு செய்யப்படுகிறது. தற்போது இதுவரை 1600 பேர் இளைஞர்கள்தான் கணினி வழியாக முன்பதிவு செய்துள்ளனர். கோப்பை வென்ற வீரர்கள் பங்கு பெறும் சர்வதேச போட்டி நடைபெற உள்ளது என்று தெரிவித்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
மதுரையில் செஸ் திருவிழாங்கிறத கொண்டாடுறதுக்காக முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு பேர் Athens of the East third international grand master open chess tournament.
ஏறக்குறைய 18,
20.
20 நாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. 20 நாட்டில் இருந்து வர்றாங்க.
ABC.
Vietnam, Egypt, Bangladesh, Sri Lanka, Belarus, France, Khalistan, Nepal, South Africa, Russia, United States of America, Belgium, England, Indonesia, Kyrgyzstan, New Zealand, Slovakia, Tajikistan, Zambia, Zimbabwe, 20 நாட்டிலிருந்து வர்றாங்க. ஒரு வாரம் இல்லையா?
ஆமாம்.
ஒரு வாரம் 8 நாள் நடக்கக்கூடிய மேட்ச். நாளைக்கு வந்து எஸ்பியும்
ஆமாம் சார், எஸ்பிஎஸ் மாப்பிள்ளை விநாயகர்.
மாப்பிள்ளை விநாயகர் ஒரு கதிர்வேல் அவங்க வந்து நாளைக்கு ஆரம்பித்து வைக்கிறாங்க.
குரூப்ஸ் கதிர்வேல்.
மெயின் மேட்ச் வந்துட்டு நாளை கழிச்சு மாணிக்கம் சக்தி குரூப் சேர்மனும்
DV Sundar.
TV Sundarnath chess association former vice அவர் வந்து ஆரம்பித்தாங்க.
Former vice.
பெரம்பலூர் இன்ஜினியரிங் காலேஜில் நடக்கிறது. ப்ரைஸ் மணி வந்து total prize money 40 lakhs. First category ஏபிசின்னு 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறது.
ஒரு சைக்கிள் 8,
ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்துட்டு 2 லட்சம்,
100 சைக்கிள், 8 பைக்,
100 சைக்கிள், அதே மாதிரி மோட்டர் 8 bike வந்து ப்ரைஸ் மணியாக கொடுக்குறாங்க.
8 bike.
செஸ்ஸை பொறுத்தவரையில் வேலம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்டுடைய பங்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது தெரியும் இல்லையா? மொத்தம் கிராண்ட் மாஸ்டர்ஸில் 24 கிராண்ட் மாஸ்டர்ஸ் வந்து வேலம்மாள் குரூப் ஆஃப் எஜுகேஷன் ஸ்கூல்லேருந்தே வந்திருக்காங்க. குறிப்பாக பிரக்ஞானந்தா, குகேஷ் இப்போ கூட நேற்று கூட ஒரு இதில் வின் பண்ணான், அவரெல்லாம் வேலம்மாள் ப்ராடக்ட்டு. அதனால் தொடர்ந்து வேலம்மாள் கல்வி அறக்கட்டளை வந்து நிறைய செஸ்ஸுக்கு கண்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, செலவழிக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் மதுரையில் ஆரம்பிச்சிருக்கோம். ஆனந்தோட பார்ட்டிசிபேஷன் ரொம்ப அதிகம் ஆரம்பத்திலிருந்து. இதை என்கரேஜ் பண்ணுற விதமாக நீங்கள் வந்துட்டு இந்த செய்திகளை நல்லா போட்டு நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றிகரமாக நடத்தணும். அதுக்கு தான் ப்ரெஸ் மீட்.
பிரபலமான வீரர்கள் இதெல்லாம் கலந்துக்கிறாங்களா, வர்றாங்களா?
அதான் வர்றாங்க இல்லையா? இந்த 20 நாட்டிலேருந்து வர்றவங்க பூராமே செஸ்ஸு அதில் கிராண்ட் மாஸ்டர் பெரிய அவங்க தான் வர்றாங்க, அவங்க தான் வர்றாங்க.
Grand masters, grand master.